ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்திரசேகரோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாரு, நாளைக்கு எல்லாருமே கோயிலுக்கு போகலாம், இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. சக்தி வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு அம்மாவோட பிறந்த நாள், நினைவு நாள் அன்னைக்கு மௌன விரதம் இருந்தால் அன்னைக்கு என்ன பிரச்சனை ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு பிறந்த நாளுக்கு அம்மாவோட சமாதிக்கு போகலான்னு நினச்சேன், பட் நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு இப்போ என்ன, அம்மாவோட சமாதிக்கு தானே போகணும், போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு கார்த்திக் வராரு. சென்னையிலேருந்து திருச்சிக்கு ஃப்ளைட் இருக்குது, நம்ம அங்கே போயிட்டு உங்கள் அம்மா சமாதிலாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஃப்ளைட்டு திருச்சி டு சென்னையிலேயே வந்துடலாம், இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நானும் சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. நீ ஒன்றும் வர தேவையில்ல, நானும் பொண்ணியும் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து அவருக்கு பிஸ்னஸ் விஷயமா கிளையண்ட்டை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. பொன்னி வந்து அவங்களோட ஃப்ரெண்டுக்கு வளகாப்பு, ஸோ அவங்கள போய் பார்த்துட்டு வரேன், பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரீத்தியை துணைக்கு கூப்பிட்டு போக சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து நான் பிரீத்தியை ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறேன், பொன்னி மட்டும் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை மட்டும் அனுப்பி வைக்கிறாங்க. சக்தியும் பொன்னியும் அம்மாவோட சமாதிக்காக போகிறாங்க காரில். Thank you.